நாங்கள் எப்போ ரெஸ்டாரண்ட்டுக்கு போனாலுமே ஸ்டார்டர்ஸ்க்கு இந்த பன்னீர் டிக்கா தான் ஆர்டர் பண்ணுவோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே டேஸ்ட்டில் வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம்.
இந்த வீடியோ மறக்காமல் சேவ் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அதுக்கு 400 கிராம் பன்னீரை க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து கேப்சிகமை நல்லா கழுவி பன்னீரை விட சின்ன சைஸில் இருக்கிற மாதிரி அதையும் க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து வெங்காயத்தை நாலாக கட் பண்ணி ஒன்று ஒன்றா பிரித்து க்யூப்ஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பவுலில் 3 ஸ்பூன் தயிர், 2 ஸ்பூன் கடலை மாவு, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1.5 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1/4 spoon மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் தனியா தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக கசூரி மேத்தி, ஆஃப் லெமன் ஜூஸ், கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சிருந்ததை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு குச்சியில் வெங்காயம், கேப்சிகம், பன்னீர், திரும்ப வெங்காயம், கேப்சிகம், பன்னீர்னு ஸ்டாக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் 1 ஸ்பூன் பட்டர் சேர்த்து பன்னீரை வச்சு எல்லா சைடும் நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் விட்டு எடுத்துட்டா செம்ம டேஸ்டியான பன்னீர் டிக்கா ரெடி.